Hi guys, welcome back to my channel. எங்கடா பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கன்னு பார்க்குறீங்களாங்க? நம்ம நைட் ஷோ மூவிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். என் ஹஸ்பண்ட் எனக்கே தெரியாமல் டிக்கெட்டை புக் பண்ணி வச்சுட்டாருங்க. அன்றைக்கி ஈவினிங் தான் சொன்னார், நான் நைட் ஷோ டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், வா படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாருங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேங்க, என்னது நைட் ஷோ மூவிக்கு போகிறோமான்னு சொல்லிட்டு. அவர் என்ன மூவிக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்கன்னா, தலைவன் தலைவி படத்துக்கு தாங்க புக் பண்ணியிருந்தாரு. நானும் சரி ஓகேன்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட போயிருந்தாங்க. அந்த சாங் கேட்டதுலேருந்தே ஒரே வைபுங்க. கண்டிப்பாக நம்ம இந்த மூவிக்கு போயாகணும்னு சொல்லி நான் மனசில் நினச்சிட்டே இருந்தேன். அவர்கிட்ட சொன்னேன் அப்போயே, இந்த மூவி வந்தோடனே நம்ம கண்டிப்பாக மூவிக்கு போகலாம் ரிலீஸ் ஆனோன்னே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோங்க. பட்டு செகண்ட் டேவே நாங்கள் போவோம்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. டென் ஃபார்ட்டி ஃபைவ் ஷோக்கு போயிருந்தோங்க. டென் ஃபார்ட்டி ஃபைவ்னு சொன்னாங்கன்னு தான் பேர், ஆனால் லெவன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் பண்ணாங்கங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாதி ஸ்நாக்ஸை வாங்கி காலி பண்ணிட்டாங்க நிரோஷன் குட்டி. அதுக்கப்புறம் இன்டர்வல் டைமில் போயிட்டு நல்லா ஜாலியாக வைப் பண்ணிட்டு நம்மளுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அவனை ரொம்ப நாளுக்கு அப்புறம் மூவிக்கு கூப்பிட்டு போனதாலேயே அவன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அவனுக்கு வந்து விவரம் தெரிஞ்சு இப்போ போகிறோங்கிறதால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு அவன் இருந்தாங்க. அது இங்கே அடிக்கிற குளிரில் சில்லுன்னு போயிட்டு அங்கே மூவி பார்த்துட்டு வர்றதே நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் படம் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தா சூப்பராக இருந்துச்சுங்க. சீரியஸாக எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபைனலாக நாங்களும் ஹாப்பி, நிரோஷனும் ஹாப்பி.